Friends, welcome to Evergreen Super Tips. Friends, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முழுக்க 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 பெண்கள் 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 அவங்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. பொதுவாகவே பெண்களுக்கு வந்து இருக்க ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் என்ன, அவங்களுக்கு இந்த பீரியட்ஸ் டைம் பற்றி ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, லாஸ்ட் பீரியட் அதான் சொல்லுவோம் இல்லையா, இப்போது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அந்த பீரியட்ஸ் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அந்த பீரியட்ஸ் டைம்ல என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா அதில் வந்து நிறைய வந்து சிம்டம்ஸ் வந்து உடம்புல வரும், ஒரு சில கஷ்டங்களும் நடந்துட்டு இருக்கும். அதெல்லாம் பார்த்து வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருப்போம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. என்னென்ன வந்து உங்களுக்கு அறிகுறிகள் உடல்ல வந்து வந்துகிட்டு இருக்கு, ஏன்னா பீரியட்ஸ் நிற்க போறதுக்கு ஒரு டூ மந்த்ஸ்க்கு முன்னாடியே வந்து நமக்கு நிறைய அறிகுறிகள் வந்து உடல்ல வந்து காட்ட ஆரம்பிச்சோம். இந்த மாதிரியான அறிகுறிகள் நடந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு மாசம் இல்லை ரெண்டு மாசத்துக்குள்ள இந்த பீரியட்ஸ் வந்து நிற்க போகுது அப்படின்றதான அதான் வந்து உண்மை. அதனால என்னென்ன அறிகுறிகள் இருந்தா நம்ம வந்து அலர்ட் ஆயிக்கலாம் அப்படின்றத பத்தா முழுசா பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் இதோட வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பரா பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து பீரியட்ஸ், அது வந்து பெண்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மாதம் மாதம் நடக்கக்கூடிய ஒரு சுழற்சி. இந்த பீரியட்ஸ் வந்து எல்லா பெண்களுக்குமே தெரியும், நாற்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள நின்றோம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் என்னென்ன சிம்டம்ஸ் வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண்களுக்கு வந்து தெரியாது இல்லையா? நான் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு டிப்ஸ் வந்து சொல்ல போறேன். அதாவது இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து உங்க உடல்ல இருந்துச்சு அப்படின்னாலே, அதாவது ஒரு மாசம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து நடந்து நடந்துட்டே இருக்கும். இப்படி நடந்துச்சு அப்படின்னாலே டூ மந்த்ஸ்க்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த பீரியட்ஸ் வந்து நிக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு அறிகுறி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு உறுதியான ஒரு சூப்பரான அறிகுறிகள் தான் இது. ஏன்னா வந்து நாங்கள் நிறைய இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நிறைய வந்து பார்த்து தான் வந்து இந்த இதை போடுறோம். அதனால இந்த அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தாலே நீங்கள் வந்து பீரியட்ஸ் நிற்க போகுதுன்றதை ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நாற்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசு தான் வந்து கணக்கு பெண்களுக்கு வந்து அந்த டைம்ல வந்து பீரியட்ஸ் வந்து நின்றோம் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் இப்போ இருக்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் முப்பத்தஞ்சு வயசுலேயே வந்து அந்த பீரியட்ஸ் அப்படின்றது வந்து நின்றுது. எதுக்காக அப்படின்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள், இந்த ஹார்மோன் சேஞ்சஸ், இந்த மாதிரி நிறைய வந்து டிஃப்ரென்ஸாக நிறைய எப்படி சொல்றது, நிறைய வந்து மாசுபட்ட காற்றை சுவாசிக்கிறது, செயற்கையா அந்த எப்படி சொல்றது, நிறைய அரிசிகளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரிசி எப்படி சொல்லுவோம்னா பிளாஸ்டிக் அரிசி, உணவுகள்ல பார்த்தீங்கன்னா செயற்கை உரங்கள் வந்து போட்ட உணவுகள், கறிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறியா இருந்தாலும் சரி கோழிக்கறியா இருந்தாலும் சரி ஊசி போட்டு வளர்க்குற இந்த மாதிரி நிறைய சாப்பிட்றோம் இல்லையா, நம்மளோட உணவு பழக்கம் வழக்கங்களால தான் இந்த மாதிரி வந்து சீக்கிரமா வந்து பீரியட்ஸ் வந்து நின்றுது. இப்போ வந்து பீரியட்ஸ் நிற்கிறதுக்கான அறிகுறிகள் வந்து என்னென்னு முதல் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதல்ல என்னன்னா தூக்கமின்மை. இப்போ நான் ஒருத்தர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அவங்க படுத்தோன்னு வந்து தூங்கிடுவாங்க, நல்லா ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து அவங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். ஆனா ஒரு ஒரு டூ மந்த்ஸா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தூக்கமே இருக்காது. இத்தனைக்கும் பகல் வந்து அவங்க தூங்கவே மாட்டாங்க. நைட்டும் பாருங்க படுத்தா தூக்கமே வராம அப்படியே புரண்டு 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 படுத்துட்டே இருப்பாங்க. அவங்க சொல்லுவாங்க என்னன்னே தெரியல, நான் இத்தனைக்கும் பகல்ல எல்லாம் தூங்க கூட மாட்டேன், முதல்ல அவங்க பகலையும் தூங்குவேன் நைட்டும் தூங்குவேன், ஆனா இப்ப நான் பகலையும் தூக்கம் இல்லை, ஆனா நைட்டு பாத்தீங்கன்னா எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தூக்கம் இல்லாம இருக்கிறதா வந்து ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸ். அடுத்தது அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முறையற்ற ஒரு சுழற்சி. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ் வந்து ரெகுலரா கரெக்டா நடந்துட்டே இருக்கும். அந்த இருபத்தெட்டு நாளைக்கு வரைக்கும் முப்பது நாளைக்கு வரைக்கும் கரெக்டா நடந்துட்டே இருக்கும். ஒரு நாள் டூ டேஸ் இல்லை த்ரீ டேஸ் இதான் வந்துட்டே இருக்கும். ஆனா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சுழற்சி வந்து ரொம்ப, அதாவது எப்படி சொல்றதுன்னா பத்து நாளைக்கு ஒருக்க பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க இப்படி நடக்கிறது. ஃபைவ் டேஸ் ஆகும், ஒரு சிலர் செவன் டேஸ் கூட ஆகும். அந்த ஏழு நாள் அப்பதான் முடிஞ்சிருக்கும், ஒரு வாரத்துக்குள்ள மறுபடியும் வந்துடும். இந்த மாதிரியான முறையற்ற சுழற்சிகள் வந்து ரெண்டாவது அறிகுறி. அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு பதட்டம் இருக்கும், மனசுல வந்து ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பயம் இருக்கும், கை கால் நடுக்கம், அதாவது டக்குன்னு யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அப்படியே கை கால் நடுங்கிறது, ஒரு மாதிரி வியர்வை வந்துகிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஒரு பயத்துல, அதாவது ஒரு ஹஸ்பண்டோ யாரோ ஏதாவது திட்டாங்கன்னா டக்குன்னு வேர்த்து வேர்த்து கொட்டும். இந்த மாதிரி ஒரு மனப்பதட்டம் இருக்கிறது வந்து அடுத்த அறிகுறி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து வலி வர ஆரம்பிக்கும். அந்த இடத்துல ரொம்ப வலி வரும். ஒரு சிலருக்கு வந்து சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து அடுத்த அறிகுறி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா கழுத்து இருக்கும் இல்லையா, அந்த தலைக்கும் கழுத்து இருக்கும் இல்லையா, அந்த இடம் இருக்கு இல்லையா, பாரமா இருக்கும். அதாவது தலையை வந்து அப்படியே ரொம்ப எப்படி சொல்றது, கழுத்துக்கு மேல தலை இருக்கிறதே வந்து எனக்கு ரொம்ப பாரமா இருக்கு, அப்படியே ரொம்ப வெயிட்டா இருக்குப்பா, என்னால உட்காரவே முடியல, நடக்கவும் முடியல, படுத்துட்டே இருக்குன்னு போல இருக்கு, அவ்வளவு தலை வந்து பாரமா இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். இது வந்து அவங்களுக்கான அடுத்த ஒரு அறிகுறி தான். அடுத்தது முக்கியமான அறிகுறி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹேர் வந்து ரொம்ப வந்து லாஸ் ஆயிட்டே இருக்கும். அதாவது முடி கொட்டிக்கிட்டே இருக்கும். சீப்பு வச்சு இழுத்தாங்கன்னா அப்படியே முடி கொத்து கொத்தா வர்றது, அப்படியே கையில அப்படியே பாத்தீங்கன்னா அப்படியே வந்துட்டே இருக்கும் முடி. என்ன அவங்க சொல்லுவாங்க என்னன்னே தெரியல, முடி ரெண்டு மாசமா எனக்கு ரொம்ப கொட்டுதுப்பா அப்படிம்பாங்க. இந்த மாதிரியான முடி கொட்டுதல் பிரச்சனை வந்து லேடிஸ்க்கு வந்து இருக்க அடுத்த ஒரு ப்ராப்ளம். லாஸ்ட் ஒரு அறிகுறி, ஒரு முக்கியமான அறிகுறி இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பால் உணர்ச்சி வந்து கண்டிப்பா குறைஞ்சிரும் லேடிஸ்க்கு பொதுவாகவே. ஆஹ் எப்படி சொல்றோம், ஒரு சிலர் வந்து ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரியான உறவுகள். ஆனா அந்த அந்த டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து அந்த உணர்வுகள் வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அவங்க வந்து தூக்கத்தை விரும்புறது, தனிமை விரும்புறதுன்னு சொல்லி நிறைய வந்து இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கே தெரியும் நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்றது நம்மளே வந்து யோசிக்க ஆரம்பிப்போம். அது வந்து வெளியே சொல்ல மாட்டோம், ஆனா நிறைய பெண்கள் வந்து யோசிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து லாஸ்ட் சிம்டம்ஸ் இது வந்துருச்சு அப்படின்னாலே அடுத்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் வந்து நின்றும் அப்படின்னு தான் வந்து ஒரு இது. அதனால ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து நமக்கு வந்து பீரியட்ஸ் நிக்க போகுது அப்படின்னு நினைச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஒரு நோய் வந்துருச்சோ அப்படின்னு சொல்லி பயப்பட பயப்படாங்க. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த மனப்பதட்டம், இந்த மாதிரி ரெகுலரா இந்த ரெகுலர் இல்லாம அப்படியே நிறைய இது பண்றது, கழுத்து வலிக்கிறது, முடி கொட்டுறதெல்லாம் நடக்கும்போது நமக்கு பெரிய நோய் எதுவும் வந்துருச்சு போல அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. பயப்படாதீங்க, இது வந்து எப்பவும் ரெகுலரா எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். அதனால இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து அதனால ஃபேஸ் பண்ணுங்களே தவிர பயப்படாதீங்க. இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.